அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது நமக்கு இறைசக்தி வழிபாட்டிற்காகட்டும் பிரபஞ்ச ஈர்ப்பு விதிக்காகட்டும் அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போவாச்சும் ஒரு முறை இது போல் சிறப்புகளெல்லாம் ஒரே நாளில் வந்து அமையும். அந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய எப்பேற்பட்ட வேண்டுதல்களும் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். அப்படி என்னென்ன சிறப்புகள் இன்றைக்கி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 18ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 4ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு நேற்று மாலை தொடங்கிய சங்கடகர சதுர்த்தியானது இன்று இரவு 8:40 வரைக்குமே இருக்குது. விநாயகர் பெருமானுக்கு உரிய திதியானது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரிய கிழமையில வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தாண்டி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு நமக்கு 999 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி ஓப்பன் ஆகி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள். அவருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 9. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கே 9ங்கிற எண் வந்து எனர்ஜி ஆயிரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆங்கில தேதி 18. இதில் வர 1ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது இந்த வருடமானது 2025வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 9ன்னு கிடைக்கும். இப்போ 999 சேர்க்கை வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த சேர்க்கை வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் சொந்த வீடுங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்குது, நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குதுன்னு நினைக்கிறீங்களோ, அவங்கெல்லாம் இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கும் போது நிச்சயமாக அவங்களுடைய விருப்பங்கள் யாவும் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து பயன்படுத்துங்க. அப்படி குளிச்சதுக்கு அப்புறமா அந்த வீடியோ பார்க்குறவங்க இன்று இரவுக்குள்ளே அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிட்டாவது உங்களுடைய முகம் கை காலை வந்து கழுவிக்கோங்கன்னு சொல்லி நேற்று இரவு வீடியோ போட்டிருந்தேன். அதே வீடியோலேயே ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் தானமாக கொடுப்பதன் மூலமாகவும் நம்மளுடைய கடன் சுமையெல்லாம் குறையும்னு சொல்லியும் போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது வந்து எல்லாருமே செய்யக்கூடிய சிம்பிளான ஒரு பரிகாரமாக இருக்க போகுது. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. மேலும் இது கடன் பிரச்சனைன்னு மட்டும் கிடையாது, வேற எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையோ, அதாவது இப்போ கணவன் மனைவிக்கிட்டேயே ஏதாவது சண்டை வந்திருக்குது, இல்லை கோர்ட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குது, உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு மன உளைச்சல் இருக்குது, டென்ஷன் இருக்குது, அந்த பிரச்சனை வந்து தீரணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது எல்லா விதமான பிரச்சனையும் தீர்வதற்கு இதே மெத்தடையை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. ஏன்னா இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் தான். அதனால் ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. இப்போ வீடியோ பார்த்த உடனேயுமே நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படிங்கும்போது அப்போ கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. சிவப்பு நிறம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறமாக இருக்கிறதுனால இந்த கலர் எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்தது நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ங்கிற எண்ணிக்கையில் செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியமான துவரம்பருப்பு வந்து நம்ம எடுத்துக்கணும். புதுசாக வாங்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை, வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த வட்டத்துக்குள்ளே நான் சொல்கிற இந்த நம்பரையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. 574, கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க, 781 981, இது ரெண்டையும் சேர்த்து தான் எழுதணும். அப்புறமா கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு 48ன்னு எழுதிக்கோங்க. 574 கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு 781 981 கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு 48, இதை வந்து எழுதிக்கோங்க. இப்போ கீழே வந்துட்டு சுவிட்ச் வேர்டு சொல்கிறேன். இதை நான் எங்கெங்கெல்லாம் கேபிட்டல் லெட்டர் யூஸ் பண்ணிக்கணும் அதே மாதிரி கேபிட்டல் லெட்டர் கூடவே இந்த ஹைஃபன் சின்னதாக கோடு போட்டிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி கோடும் யூஸ் பண்ணி நீங்கள் எழுதிக்கோங்க. Crystal, light, paradise, elate, count, pure, void, cancel. Crystal, light, paradise, elate, count, pure, void, cancel. எப்படி கொடுத்துருக்குறனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. கொஞ்சம் பெரிய வார்த்தையாக தான் இருக்கும், ஆனால் அதுக்காகலாம் நீங்கள் வந்துட்டு இது பண்ண வேண்டாம். ஏன்னா இது ஒரு அற்புதமான நாள். சாதாரணமாகவே இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிரும். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாளாக இருக்கிறதுனால தயவு செஞ்சு பார்த்து அப்படியே வந்துட்டு எழுதிருங்க. இப்படி எழுதி முடித்த பிறகு 1லேருந்து 9 வரைக்கும் சீரியல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. ஒரு கவுண்டிங்காக வந்துட்டு நீங்கள் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மெத்தட் வந்துட்டு நீங்கள் செய்கிறீங்க. கணவன் மனைவிக்கிடையே சண்டையா, இல்லை வேறு ஏதாவது கடன் பிரச்சனையா, இல்லை வேறு ஏதாவது கருத்து வேறுபாடா, எந்த மாதிரி பிரச்சனை வந்து நீங்கணுங்கிறதுக்காக நீங்கள் இதை செய்கிறீங்களோ அந்த பிரச்சனையை வந்துட்டு ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் கடன் பிரச்சனைக்காக இது செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் கடன் இருக்குது அப்படிங்கும்போது 10 லட்சம் கடன் அப்படின்னு போட்டு எழுதிக்கணும். எழுதிட்டு பக்கத்தில் கேன்சல் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. கேன்சல்ங்கிற வேர்டு கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதிக்கோங்க. அதே மாதிரி கணவன் மனைவி சண்டை கேன்சல், குடும்பத்துக்குள் பிரச்சனை கேன்சல், அந்த மாதிரி, அதாவது பிரச்சனை என்னவோ அதையவே எழுதி கேன்சல் அப்படின்னு வந்துட்டு நம்ம எழுதணும். ஒரே பிரச்சனையவே எழுதணும், 9 முறை வந்து எழுதணும். 9 முறையும் கேன்சல் கேன்சல்ங்கிற வார்த்தையை வந்துட்டு நீங்கள் பின்னாடி வந்து சேர்த்து எழுதிக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு முறை எழுதும் போதும் அந்த வார்த்தையும் வந்துட்டு நீங்கள் படிங்க. அடுத்தது 9 துவரம்பருப்பு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து இந்த பேப்பரில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த பேப்பரை வந்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே கண்களை மூடி அந்த குறிப்பிட்ட பிரச்சனையானது தீர்ந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதாவது 10 லட்சம் கடன் வந்து தீர்ந்துருச்சு, அந்த பணம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கிடச்சிருச்சு, அதை வச்சு நீங்கள் கடனை அடைச்சி முடிச்சிட்டீங்க. கணவன் மனைவி இப்போ நல்லா ஒற்றுமையாக அந்யோன்யமாக வந்து இருக்கிறீங்க. இன்னும் வேறு என்னென்னவெல்லாம் பிரச்சனையோ அதெல்லாமே வந்து சரியாயிடுச்சு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இந்த சமயத்தில் அந்த பேப்பரை நீங்கள் ஓப்பன் பண்ணி நாம் அந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ளே வரைஞ்சி வச்சோம் பாருங்கள், அந்த நம்பரும் அந்த சுவிட்ச் வேர்டு கொஞ்சம் பெருசாக இருந்ததில்ல, அதையும் நீங்கள் 9 முறை படிங்க. கீழே எழுதணும் இல்லையா, இதையும் வந்துட்டு நீங்கள் 9 முறை படிங்க. இதெல்லாமே நம்ம செய்வதற்கு நமக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் பலன்னு பார்க்கும்போது அற்புதமாக வந்து கிடைக்கும். ஏற்கனவே இது குறித்து நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கிறேன். அதை செஞ்ச ஒரு சகோதரிக்கு அன்னைக்கு ஈவினிங்கே அவங்களுடைய பிரச்சனை வந்து சால்வ் ஆனதாக என் கூட கமெண்ட்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் கூட நான் ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோலெல்லாம் கூட காட்டியிருக்கேன். எத்தனை பேர்த்துக்கு ஞாபகம் இருக்குன்ட்டு தெரியல. அவங்க பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்காக இதே மெத்தட் வந்துட்டு செஞ்சாங்க. இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் என்ன பிரச்சனை இருக்கோ அது தீர்வதற்காக இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இப்போ கற்பனையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இந்த பேப்பரையும் துவரம் பருப்பையும் அப்படியே நீங்கள் மடித்து ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சுருங்க. கிச்சன்லேயும் வைக்கலாம், இல்லை உங்களோட பீரோவில் வைக்கலாம், பூஜை ரூமில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். இப்போ நீங்கள் இன்றைக்கி வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது எண்ணி 9வது நாள், அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதியாச்சா, அடுத்து 9 நாள்னு கணக்கு வைக்கும்போது நமக்கு அடுத்த வாரம் 26ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வரும். அந்த 9வது நாள் அன்னைக்கு இந்த துவரம் பருப்பு வந்துட்டு நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக போட்டுருங்க. அந்த பேப்பர் இருக்குது இல்லையா, அந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் மெழுகுவர்த்திலையோ விளக்குலையோ காட்டி எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் ஊற்றி விட்டுருங்க. இது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த 9 நாட்களுக்குள்ளே நீங்கள் எது வந்து பிரச்சனைன்னு எழுதுனீங்களோ அது நிச்சயமாக வந்து தீர்வதற்கு 1000% வாய்ப்பு வந்து அதிகம். கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக எழுதியிருந்தீங்க அப்படிங்கும்போது அது தீர்வதற்கான வேலைகள் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். சரியான நேரத்தில் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் முற்றிலுமாகவே வெளியில் வருவீங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, கமெண்ட் பண்ணுறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.